Covai Gandhi கிராமம் VKK Menon ரோட்டில் அமைந்துள்ள பாஜக அலுவலகத்தில் அக்கட்சியின் தேசிய மகளிர் அணி தலைவி வானதி ஸ்ரீனிவாசன் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றதை அடுத்து முழக்கங்கள் எழுப்பி மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின் வானதி ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களுடன் சந்திப்பு நிகழ்த்தினார். கோவை சட்டமன்ற தொகுதியில் எனக்காக வாக்களித்த தேர்தல் பணியாற்றிய பாஜக, அதிமுக கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி. இந்த பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற பெரிதும் உதவிய SP Velumani, Arjunan ஆகியோருக்கு நன்றிகள். என்னை போன்றே வெற்றி பெற்ற அனைத்து எம்எல்ஏக்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸ்டாலினுக்கும் வாழ்த்துக்கள். ஆக்கப்பூர்வமான வகையில் எந்தெந்த வகையிலெல்லாம் மத்திய அரசின் உதவியை பெற முடியுமோ அந்த வகையில் மாநில வளர்ச்சிக்கு பங்காற்றுவோம். தேர்தல் அறிக்கையில் சொன்னதை எல்லாம் மாநில அரசின் ஒத்துழைப்புடன் மத்திய அரசின் உதவியுடன் தொகுதி பணிகளை செய்வோம். எந்தவித கூட்டங்களும் இல்லாமல் தொகுதி மக்களுக்கு நன்றி. திட்டங்களை செயல்படுத்துவது குறித்து ஆராய்ந்து செயல்படுவோம். மக்களுக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. மக்களுக்கு உதவி செய்வதைத்தான் இந்த நேரத்தில் வெற்றி கொண்டாட்டமாக பார்க்கிறோம். எதிர்க்கட்சி தலைவர் தேர்ந்தெடுப்பது குறித்தும் அழுத்தம் கொடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு கட்சி தலைமைதான் முடிவு செய்யும். எதிர்க்கட்சி தலைவர் தேர்ந்தெடுப்பது குறித்து அழுத்தம் கொடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு கட்சியின் தலைமைதான் முடிவு செய்யும் என்றார்.
கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் எனக்காக வாக்களித்த மற்றும் தேர்தல் பணியாற்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் இயக்கத்தை சார்ந்த தலைவர்கள், நிர்வாகிகள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இந்த பகுதியிலே தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்காக உறுதுணையாக இருந்த உதவிய அன்பு சகோதரர் திரு SP Velumani அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய இந்த மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு அம்மன் அர்ஜுனன் அவர்கள் மற்றும் ஊடகத்துறையைச் சார்ந்த சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னைப் போலவே இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதே போல ஆட்சி அமைக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு MK Stalin அவர்களுக்கும் எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அமையக்கூடிய தமிழக அரசாங்கம் ஆக்கப்பூர்வமான வகையில் மக்கள் பணிகளை மேற்கொள்ளவும் எந்தெந்த வழிகளிலெல்லாம் மத்திய அரசாங்கத்தினுடைய உதவிகளை பெற வேண்டுமோ அதற்கெல்லாம் உதவிகரமாக இருந்து இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்காக நாங்கள் நிச்சயம் நல்ல முறையில் பங்காற்றுவோம். இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது பெரு நம்பிக்கை வைத்து முதன்முறையாக பாரதிய ஜனதா கட்சிக்கு சட்டமன்றத்தில் அமர்கின்ற வாய்ப்பை வழங்கி இருக்கிறார்கள். என்னவெல்லாம் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் நாங்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கோ அதையெல்லாம் மாநில அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்போடு மத்திய அரசாங்கத்தின் உதவியோடு இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காக நிச்சயமாக நல்ல முறையில் பணியாற்றிட நான் உறுதி கொண்டிருக்கிறேன். அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பெல்லாம் தேவை. வெற்றி கொண்டாட்டங்களை தவிர்க்க வேண்டும். இதற்கு சில கட்டுப்பாடுகளையும் எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் மிக மிக எளிமையான முறையிலே எந்த விதமான ஆடம்பரங்களும் இல்லாமல் மக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டியது கடமை, வாக்களித்த மக்களுக்கு, தொகுதி மக்களுக்கு. அதனால் அதிகமாக வாகனங்கள் எல்லாம் எதுவும் இல்லாமல் குறிப்பிட்ட சில பகுதிகளில் சென்று எந்த விதமான கூட்டங்களை அதை கூட்டாமல் நன்றி தெரிவிப்பது எப்படி அப்படிங்கிறத நிர்வாகிகளோடு கலந்தாலோசனை பண்ணி நாங்கள் அதை அறிவிக்கிறோம். அதற்கு முன்பாக ஊடகங்கள் வாயிலாக எங்கள் நன்றியை நாங்கள் தெரிவிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில நிர்வாகிகள், முன்னாள் எம்எல்ஏ அன்பு சகோதரர் திரு சின்ராஜ் அவர்கள், மாவட்டத்தினுடைய தலைவர் திரு ஆர் நந்தகுமார் தலைமையில் மிகச் சிறப்பாக துடிப்புடன் களப்பணியாற்றிய இந்த மாவட்டத்தைச் சார்ந்த அத்தனை நிர்வாகிகளுக்கும் எங்கள் கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய காலம் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து பணியாற்றி, அதிலும் குறிப்பாக இந்த கொரோனா இரண்டாவது அலை காலத்தில் உடனடியாக மக்களுக்கு உதவிகள் தேவைப்படுகிறது. பல்வேறு இடங்களில் இந்த கொரோனாவினுடைய பாதிப்பிலிருந்து மக்களை காப்பதற்காக அவர்களுக்காக இன்ஹேலிங் ஒரு செட்டப் ஒன்று ஒரு லோக்கல் மேனுஃபேக்சரர் மூலமாக யோசிச்சுட்ருக்குறோம். கார்ப்பரேஷன் கமிஷனர்கிட்ட கேட்டிருக்கேன். அதை உடனடியாக பல்வேறு பகுதிகளில் தொகுதிகளை அமைக்கிறதுக்கான முயற்சியை மேற்கொள்ள போகிறோம். அதனால் இந்த நேரத்தில் மக்களுக்கு உதவி செய்வது என்பதுதான் எங்களுடைய வெற்றி கொண்டாட்டமாக நாங்கள் மாற்றப்போகிறோம். அதற்காக சில விஷயங்களை இன்று திட்டமிடப்பட்டு உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். இன்றைக்கி நான் சொல்ல வேண்டியது இவ்வளவுதான். திரும்பவும் ஒரு முறை இந்த தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற தேர்தலில் எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த, ஆதரவு கொடுத்த அத்தனை ஊடக சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகள்.
நான் அப்படியே மாலை வைக்கிறோம், போடுறோம். அப்படியே
வேற எதுவும் கேள்விகள் உங்களுக்கு இல்லைல்ல தம்பி? அருண், கிருஷ்ணா,
ஃபர்ஸ்ட் டைம்
அரசியல் கேள்விகள் எல்லாம் நீங்க அப்புறமா கூட கேட்டுக்கோங்க. முதல் சொல்லுங்க.
அரசியல் கேள்வி உங்க தொகுதியில் நடந்த இது எண்ணிக்கையை வந்து மறுவாக்கு எண்ணிக்கை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு சுயேட்சை வேட்பாளர் ஒருத்தர் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்காரு கலெக்டர்.
ஓகே,
அதை பத்தி நீங்க என்ன?
மறுவாக்கு எண்ணிக்கைக்கு அதில் என்ன முடிவு எடுக்கணுங்கிறது ரிட்டர்னிங் ஆஃபீஸர் தான். அதுக்கப்புறம் தேர்தல் ஒன்ஸ் டிக்ளேர் பண்ணியாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ரெமெடி வந்து it lies in the court, judiciary. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷனுக்கு அதில் வந்து எந்த அதிகாரம் இருக்கிறதா என்னோட நாலேஜுக்கு தெரியல. அதனால் அவர் எலெக்ஷன் கமிஷனில் போய் கொடுக்கறது அதில் எந்த பிரயோஜனம் இல்லை. வேணும்னா அவர் வேணால் கோர்ட்டுக்கு வேணால் போகலாம்.
அரசியல் வேண்டாம்.
நான் வந்து இன்னைக்கு தேதிக்கு எம்எல்ஏ மட்டும்தாங்க. எதிர்கட்சி மற்ற விஷயங்கள்லாம் எங்கள் கட்சி கரெக்டு, கூட்டணி எங்களுக்கு தான். இதை பற்றி எங்களோட கட்சி தலைமை தான் முடிவெடுப்பாங்க. நன்றிங்க. வேற ஒன்றும் இல்லையே. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி, நன்றி.
அப்படியே இருங்கண்ணா, அப்படியே போய் கவர் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்ந்துடலாம். இது அப்படியே லைட்டாக
ஸோ கடந்த 5 வருடங்களாக எங்களுடைய அத்தனை பணிகளையும் நல்லபடியாக கவர் பண்ணினதால இன்னைக்கு இந்த வெற்றிக்கும் உங்களுடைய பங்கும் இருக்கு.
எடுத்துக்கலாமா?
அதனால் அந்த பங்குக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்றேன்.
நான் அப்படியே எப்படியே கொடுப்பேன் சார். நம்ம வாங்க.